புதிதாக கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் வைக்க போதுமான இடவசதி இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கூறிய கருத்து தவறானது என்றும், பொய்யை வைத்து விவசாயிகளின் வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்று அவர் திட்டமிடுவதாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் சேமிப்பு கிடங்கிலிருந்து லாரிகள் மூலம் ரயில் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து திருவள்ளூர் மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கு அரவைக்காக அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த ஐம்பது நாட்களில் மட்டும் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும், வரலாற்றில் இல்லாத அளவிற்கு குறுவை சாகுபடியில் ஐம்பது நாட்களில் பத்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மேலும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் துணையாக இருக்கும் திமுக அரசை பொறுக்க முடியாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பல தவறான குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி சாடினார்.
ஒரு நாளைக்கு மட்டும் நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் இங்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அதேபோல கும்பகோணம் மற்றும் பட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் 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 நெல் கொண்டு செல்லப்படுகின்றது. எனவே இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். நம்முடைய அரசு விவசாயிகளுக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் என்றைக்கும் துணை நிற்கின்ற அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரசும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது பொறுக்க முடியாமல் நேற்று இங்கே வருகை தந்த நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல தவறான குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நெல் கொள்முதல் நிலையங்களுடைய செயல்பாடுகள் பற்றி முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர் இங்கே உங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றார். திறந்தவெளி கொள்முதல் நிலையங்கள்ல கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை குடோனுக்கு எடுத்து செல்லாததால் அங்க புதிய நெல் மூட்டைகளை வைக்க இடமில்லை என்று ஒரு தவறான குற்றச்சாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே சொல்லியிருக்கின்றார். வழக்கமாக குறுவை சாகுபடி காலத்துல அக்டோபர் ஒன்னாம் தேதி தான் நெல் முதல் நெல் கொள்முதல் நிலையங்கள் பொதுவாகவே திறக்கப்படும். ஆனால் நம்முடைய ஆட்சியில சென்ற வருடத்திலிருந்து டெல்டா விவசாயிகளுடைய அவருடைய கோரிக்கை ஏற்று செப்டம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன்படி சென்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து நேற்று வரை, அதாவது ஐம்பது நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அதே போல் நம்முடைய அரசு எடுத்த முயற்சியால் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு குறுவை சாகுபடி காலத்துல கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள்ல சுமார் பத்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
அதுல எட்டு லட்சம் மெட்ரிக் டன், அதாவது எண்பத்தி ஒரு சதவீதம் எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் நெல் மூட்டைகளை குடோனுக்கு ஏற்கனவே கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை குடோனுக்கு கொண்டு செல்கின்ற பணிகள் தொடர்ந்து விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரத்திலிருந்து பத்து நாட்களுக்குள்ள அந்த பணிகளும் நிறைவடையும். குறிப்பாக டெல்டாவில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல இன்னும் சுமார் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை வைக்கும் அளவிற்கு இடவசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே புதிதாக கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை வைப்பதற்கு இடம் இல்லை என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு தவறான ஒரு குற்றச்சாட்டு. அதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெளிய வைக்க விரும்புகின்றேன்.